அன்பார்ந்த விவசாய சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்கள் கடந்த 40 வருஷத்துக்கு மேலாக மல்லிகை செடி விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது எங்களோட சொந்த தோட்டங்கிறதுனால நாற்று எங்கிட்ட மிக குறைஞ்ச விலைக்கு நாற்று எங்கிட்ட கிடைக்கும். நாங்கள் தரமான தாய் செடியை தேர்வு செஞ்சு அதிலிருந்து செடி எடுத்து பதியம் போட்டு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் ஒருத்தர் விருதுநகர் 10,000 செடி அனுப்ப சொல்லியிருக்காரு. ஆள் நேரில் வரல, ஃபோன் அடித்தார், வீடியோ காலில் செடியை பார்த்தாரு, செடி பிடிச்சிக்கிருச்சு. இப்போ அவருக்கு தான் செடி எடுக்க வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மணி நான் ஈவினிங் 4 மணி ஆகுது. செடி எடுத்துக்கிட்டு இருக்கான். அவருக்கு வந்து காலையில் 4 மணி 5 மணிக்கு செடி கை கிடச்சிரும். அவர் காலையில் நாற்று நடுற மாதிரி அனுப்பிச்சி வச்சுருவோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஊருக்குமே கொரியரில் செடி அனுப்பிச்சி வச்சுக்கிட்டு இருக்கோம். பஸ் வசதி உள்ள ஊருக்கு வந்து பஸ்ஸில் அனுப்பிச்சி வைக்கிறோம். இல்லை பஸ் வசதி இல்லாத ஊருக்கு வந்து கொரியரில் அனுப்பிச்சி வச்சுக்கிட்டு இருக்கோம். இல்லை நீங்கள் நேரில் வர்றதுனாலும் வாங்க, வந்து செடி வாங்கிட்டு போகலாம். ஆனால் நேரில் வர்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் நான் உங்களை பஸ் ஸ்டாப்புக்கு கூப்பிட வர்றதுக்கு கரெக்டாக இருக்கேன். நீங்கள் நேரில் வர்றதுனா எல்லா ஊர்லேயுமே ராமேஸ்வரத்துக்கு பஸ் இருக்கேன். ராமேஸ்வரம் பஸ்ஸில் ஏறிடுங்க. ஏறிட்டு எங்கள் தோட்டம் எங்கே இருக்குன்னா ராமேஸ்வரம் பஸ்ஸில் வாங்க. வந்துட்டு ராமேஸ்வரத்துக்கு முன்னாடியே ஒரு ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் முன்னாடியே தங்கச்சிமட மடங்கிற ஊரில் வந்து எங்கள் தோட்டம் இருக்குது. பஸ்காரர்கிட்ட சொன்னீங்கன்னா இறக்கி விட்ருவாங்க. ராமேஸ்வரத்துக்கு முன்னாடி ஒரு 4 கிலோமீட்டர்லேயே தங்கச்சி மடங்கிற ஊரில். எங்கிட்ட இருக்க செடி ரகம் பார்த்தீங்கன்னா மதுரை மல்லி, குண்டு மல்லிங்கிற ரகம். பூவும் நல்லா பெரிய சைஸில் இருக்கும். அதே மாதிரி ஒரு குச்சியில் வந்து 9 முட்டுக்கட்டும், அந்த மாதிரி ரகம். நீங்கள் வாங்கிட்டு போன ஒரு 3 மாதம் 4 மாதத்துலேருந்து பூ எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா நாங்கள் அனுப்பி வைக்கிறது எல்லாமே ஒரு வருஷம் முழுமடைஞ்ச நாற்று. அதனால் நீங்கள் வாங்கிட்டு போன ஒரு 3 மாதம் 4 மாதத்துலேருந்தே பூ எடுக்க ஆரம்பிச்சிடலாம். எங்கள்கிட்ட இப்போ பார்த்தீங்கன்னா 20 லட்சத்துக்கு மேலான நாற்று விற்பனைக்கு ரெடியாக இருக்குது. எங்கள்கிட்ட இப்போ மட்டும் இல்லை, எல்லா மாதத்துலையுமே நாற்று கிடைக்கும். உங்களுக்கு நாற்று எப்போ தேவைனாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அன்னைக்கே நாங்கள் நாற்று அனுப்பிச்சி வச்சுருவோம். நாற்று அனுப்பிச்சி வச்ச ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரத்துலேருந்து ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரத்துக்குள்ளேயே நாற்று உங்கள் கைக்கு கிடச்சிரும்.
நாற்று தேவைப்படுறவ ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மல்லிகை செடி விற்பனை. மல்லிகை செடி உற்பத்தியாளர் நாகேந்திரன், தங்கச்சிமடம், ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்டம். நாங்கள் குறைஞ்சது 100 நாற்றுலேருந்து அதிகபட்சம் எவ்வளோ நாளும் 10,000 20,000 எவ்வளோ நாற்று வேணாலும் கொரியரில் அனுப்பிச்சி வச்சிடறோம். நாற்று தேவைங்கிறவ ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள்.